யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோ மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அருள்ராஜ சுவேந்தன் அவர்கள் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மான்ட்ரியலில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் அருள்ராஜ் யமுனா தம்பதியினரின் பாசமிகு மகனும் சதுர்த்திகன் அவர்களின் பாசமிகு சகோதரனும் காலம் சென்றவர்களான பாலசுந்தரம் புஷ்பராணி, காலம் சென்றவர்களான அருளம்பலம் ரத்னேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு பேரனும் விஜயநேஸ்வரன் நகுலாம்பிகை தம்பதியினரின் அன்பு பெறாமகனும் ஹோதீஸ்வரன் சியாமளா, சுரஸ்வரன் தாரணி, யோகேஸ்வரன் அருந்ததி, ஞானேஸ்வரன் சுகந்தினி ஆகியோரின் அன்பு மருமகனும் யானுசன் அவர்களின் உடன்பிறவா சகோதரனும் டிலானி, டிஷானி, துஷான், கிஷான், நிகேதன், ஜனனி, பிரவீனா, திலசனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.